அடுத்த ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சிகரமான இதில் என்ன விஷயம், இன்னொரு மகிழ்ச்சிகரமான என்ன செய்தி என்றால், நம்ம திருவெறும்பூரிலிருந்து திருச்சியிலிருந்து தாம்பரமுக்கு இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில் அது திருவெறும்பூர் ரயில் நிலையத்தில் நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நான் ரயில்வே துறை கோட்ட மேலாளருக்கு டிஆர்எம் அவர்களுக்கு நான் கோரிக்கையை வைத்தேன். அந்த கோரிக்கையை நான் சில நாட்களுக்கு முன்பு அவரிடம் மறுபடியும் அலைபேசியில் அழைத்து இதை நினைவு கூர்ந்தேன். அப்போது அவர் சொன்னார், இது பொது மேலாளர் ஜிஎம் ஆபீஸ் அனுப்பிச்சிட்டாங்க, இது வந்து ஓகே ஆயிரும், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொன்னாரு. நேற்று நடந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த டிஷா கூட்டத்திலையும் நான் இந்த அறிவிப்பு வரும், இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு விரைவில் வரும் சொல்லியிருந்தேன். இன்று காலை டிஆர்எம் அலுவலகத்தில் எனக்கு சுற்றறிக்கை வந்திருக்கு. நாளை முதல் திருச்சியிலிருந்து தாம்பரம் வரை செல்லும் அந்த சிறப்பு ரயில் இனி வாரத்தில் 5 நாட்கள் இயக்கப்படுகின்றது. 5 நாட்களும் திருவெறும்பூர் ரயில் நிலையத்தில் அந்த சிறப்பு ரயில் நின்று செல்லும் என்ற அறிவிப்பையும் 2 மகிழ்ச்சிகரமான அறிவிப்புகளை இன்று நான் திருச்சி என்னுடைய தொகுதி மக்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். நான் இந்த ஒரு வருஷத்துல என்னால முடிஞ்ச வரைக்கும் என் சக்திக்கு மீறி நான் செயல்பட்டிருக்கேன். நான் இந்த 2